இதுக்கு மேல என்னால முடியாது, இந்த வீட்ல என்னால இருக்க முடியாது. சொல்லத சொல்லிட்டேன். ஒழுங்கு மரியாதை வேற வீட்டுக்கு எங்கன கூட்டு போங்க, அவ்வளவுதான்.
ஏடி, என்னத்துக்கிட்டே இப்படி கணச்சுக்கிட்டு இருக்க? நீ நினைச்ச உடனே போக முடியும் நீ நினைக்கியோ?
எங்க ஊர்ல எங்க அம்மா வீட்டுக்கிட்ட ஒரு வீடு பார்த்திருக்கேன், அந்த வீட்டுல போய் இருப்போம், இந்த வீடை காலி பண்ணுவோம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
ரொம்ப சௌரியம். அப்ப நான் வேலைக்கு எப்படி போவேன்? இங்க இருந்து தானே வேலைக்கு போக பக்கம். உங்க வீட்ல இருந்து வேலைக்கு போக எம்படு தூரம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீர் வேலைக்கு எப்படியும் போ, ஆனா என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது.
அப்ப போ, நீ வேணா போ, நான்லாம் ஒண்ணும் வர முடியாது. நானும் பிள்ளைலாம் இங்கதான் இருப்போம்.
உங்களுக்கு ஒண்ணும் வேலைக்கு போகலாம் ஒண்ணும் பிரச்சனை இல்ல, உங்களுக்கு உங்க தங்கச்சி கூட இருக்கணும் பக்கத்திலே, அதுக்காண்டி தானே இப்படிலாம் பண்ணுதியே.
நீ என்னனாலும் நினைச்சுக்கோ, என்னனாலும் சொல்லிக்கோ, ஆனா நான்லாம் அப்படி ஒண்ணும் நினைக்கல. அது மட்டும் இல்லாம எங்க அப்பா அம்மா ரெண்டு வீடு கொடுத்துருக்காவோ, அவ அங்கிட்டு இருக்கா, நீ இங்கிட்டு இருக்க. உனக்கு ஏன் இப்படி குத்துது குடையுதுன்னு எனக்கு தெரியல கொஞ்சம் கூட.
பிறகு குத்தாம குழையாம உன் தங்கச்சி வர்றத வரத்தெல்லாம் எம்மா சொல்லி மாளாது, வாயில என்னத்தையும் கேட்டு விட்டு போயிருவேன். ஒரு சோறு கறி பொங்க மாட்டிக்க, அம்புட்டு இங்கதான் நடக்கு. பிள்ளையில அவ வீட்டுல இருக்கிறதோட இங்கதான் கிடக்கு முக்காவாசி நேரம். நானும் சரி கொஞ்ச நேரம் படுக்கலாம் மண்டை வலிக்குன்னு பார்த்தா எல்லாம் ஓடி வந்துருது. கொஞ்சம் தூரத்துல இருந்தாதான் லாய்க்கப்படும் சொல்லிட்டேன்.
ஏடி, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி, பச்சை பிள்ளையில வந்து இருந்துட்டு போகுது, அது உனக்கு எங்க வலிக்கி?
வலிக்கான். அப்ப நீர் வீட்டுல இரும், ஒரு 4 நாள் வீட்டுல தொடர்ந்து இருந்துட பாப்போம். எப்ப கொஞ்ச நேரம் அந்த பிள்ளையில வந்துட்டுன்னா எட்டி கொஞ்சம் வெளியில போய் விளையாடுங்க, வெளியில போய் விளையாடுங்கிறது. நான் மட்டும் ஒத்தையில இருக்கவும் எனக்கு தானே தெரியும். சரி அப்பப்போ வந்தா ஒண்ணும் இல்ல, ஆனா பொழுதனைக்கு இங்கதான். அவ வீட்டுல ஆக்கவும் மாட்டிக்கா, பொங்கவும் மாட்டிக்கா, ஒண்ணும் செய்ய மாட்டிக்கா.
ஏப்ல உனக்கே தெரியாதா, என்னையும் என் தங்கச்சியும் எங்க அப்பா அம்மா சின்ன வயசுலயே விட்டுட்டு போயிட்டாவோ. எங்க மாமா தான் எங்களை வளர்த்தாவோ. அது மட்டும் இல்லாம நாங்க ரெண்டு பேரும் தான் ஒருத்தருக்கு ஒருத்தரா இருந்து வளர்ந்தோம். இப்ப திடீர்னு பிரிஞ்சு போனா அவ என்ன நினைக்க மாட்டா சொல்லு?
ஆ ஊன இது ஒண்ணு சொல்லிட வேண்டியது, நாங்க தாயில்லாத பிள்ளைகளு தாயில்லாத பிள்ளைகள். சரி கல்யாணம் முடியலன்னா சரி, அவளுக்கும் தான் கல்யாணம் முடிஞ்சு குழந்தை புருஷன் எல்லாம் இருக்குல்ல, அதே மாதிரி உமக்கும் இருக்குல்ல. நீர் உன் குடும்பத்தை பாக்கட்டும், அவ அவ குடும்பத்தை பாப்பா. கிளம்புங்க, வீடு காலி பண்ணுவோம் போவோம்.
ரொம்ப பேசினேன்னா சோட்ல இழுத்துருவேன் பாத்துக்கோ.
அடே சூட்ல இழுத்துருவார கையை தூக்குதீங்களா நீரு? எங்க என்னைய பாக்க என் கல்யாணம் முடிஞ்சு என்னைக்காவது கையை தூக்கி இருப்பேன் நீர் இப்படி என்னை அடிக்கிறதுக்கு?
உன்னெல்லாம் அப்பமே கண்டிச்சு வச்சிருந்தா நீ இப்படிலாம் பேசுவியா இல்ல சொல்லு? உன் கூட இப்போ ஒரு மாமியாரு மாமனாரு இப்படி ரெண்டு பேரும் இருந்தா நீ என்ன செய்வ? அவங்களையும் இப்படிதான் விட்டுட்டு போவோன்னு சொல்லுவேனே.
மென்டலா? நான் என்ன சொல்லுதேன், நீர் என்ன சொல்லுதீரு? நான் ஒன்னும் மாமியார் மாமனார்லாம் ஒண்ணு விட்டுட்டு போகணும்னு நான் சொல்றவ கிடையாதுன்னு. உன் தங்கச்சி கூட இருக்க வேண்டாம், அவ்வளவுதான் நான் சொல்லுதேன். இது எதுக்கு நீங்க இது அதோட சேர்த்து பேசுறீங்க?
யார பார்த்துட்டு மென்டலாங்க?
வலிக்கு கைக்கு எடும். என்ன என்ன சும்மா இரு, விடு,
என்னை விடு.
நீ எப்பமா அந்த
நீ அண்ணி மாதிரியே அடிக்க கை வாங்கினியே, நான் அப்பமே வந்துட்டேன்.
பாத்துட்டியா? ரொம்ப சந்தோஷமா உனக்கு இப்போ மனசு குளு குளுன்னு இருக்குமே.
ஏட்டி வாய உடைச்சிருவேன், எதுக்கிட்டி இப்படி பேசுற?
ஏன்னா நீ உட்காரு, நீ முதல்ல உட்காரு, நான் பேசிக்கிட்டு இருந்தேங்க.
ஆமா, நீ பேசினா மட்டும் அவ இப்ப கேட்டுருவா பாரு. பேசு பேசு.
எதுக்கு அண்ணி மைனி இப்படி கோவப்படுதிய? எனக்கே விஷயம் இந்த புட்டுக்காரி தான் சொன்னான், உங்க அண்ணன் வீட்டுல ஒரே சத்தமா இருக்கு, ஏதோ சண்டை போடுதாவுன்னு. நான் தான் அடிச்சு பிறண்டு ஓடியாந்தேன். எதுக்கு இப்ப நீங்க ஏன் மேல கோவப்படுதிய?
கோபப்படாம என்ன என்ன செய்ய சொல்லுத? இந்த வீடை மாத்துவுங்க இவர் வருவனங்காரு. எல்லாம் ஒன்னாலதான். உன் பக்கத்துல இருக்கணுமா இவருக்கு? தள்ளி இருந்தா என்ன, அண்ணன் தங்கச்சின்னு ஆவாமையா போயிட போகுது? நான் எங்க அம்மா வீட்டு பக்கத்து வீடு பாத்திருக்கேன், வாருங்க வருவனங்காரு.
அப்படியானே நீ போக மாட்டேன்னு சொன்னீங்க. அண்ணி மைனி சொல்லுதுல, அப்ப கொஞ்ச நாள் வேணா அந்த சைடு போய் இருந்து பார்த்துட்டு வாங்க.
நீ வேற அவள மாதிரியே புரிஞ்சுக்காம பேசிக்கிட்டு இருக்க. அங்கிட்டு போனா எனக்கு வேலைக்கு போக வைக்க சங்கடம் ஆயிரும். அது மட்டும் இல்லாம இப்ப யாரு வாடகை காசு கொடுத்துருக்க முடியும் சொல்லு? இது ஏதோ சொந்த வீடா போய் வாடகை காசு கிடையாது. அதனால எனக்கு ஏதோ வண்டி ஓடுது, மாச செலவு எல்லாம். அங்க போய் இருந்து வாடகைக்கு வேற காசு கொடுத்துக்கிட்டு இருந்தா என்னன்னு இருக்க முடியும் சொல்லு?
அதுவும் சரிதான்,
என்னது சேரதான்? இல்ல என்னது சேரதாங்க? இந்த வீடு வாடகை கொடுத்து இந்த காசை வாங்கி அங்க கொடுக்க வேண்டியதானே?
அதுவும் சரிதான்.
ஏடி நீ என்ன ரெண்டு சைடு சரதா சரதாண்டுகிட்டு இருக்க?
வேற என்ன என்னன்னே பண்ண சொல்லுத?
நீ ஒண்ணும் பண்ண வேண்டாமா ராசாத்தி, நீ போ. இது எங்க குடும்ப விஷயம், நாங்களே பேசி தீர்த்துக்கிடுதோம்.
என்ன நீ இப்படி சொல்லிட்டியா? அப்ப நான் உங்க குடும்பம் இல்லையோ?
ஏட்டி என் தங்கச்சிய பார்த்து என்ன வார்த்தை சொல்லுது? அவளும் நம்ம குடும்பம் தான், அவளும் இருக்கட்டும். என்னன்னு அவளே கேட்டு அவளே ஒரு முடிவு சொல்லுவா.
ஆமா ஆமா, நல்லா சொல்லுவா, சொல்ல தெரியாம. எல்லா பிரச்சனைக்கும் காரணமே இவதான். இவ வந்து நம்மளுக்கு முடிவு சொல்லுதாளாக்கும்.
என்ன நீ சொல்லுதீங்க? நானா?
பிறகு நீ இல்லாம நாயா?
ஏட்டி சும்மா இரு, தேவையில்லாம பேசாத சொல்லிட்டேன்.
இதுக்கு மேல என்னால சும்மா இருக்க முடியாது. இன்னைக்கு அவட்டையும் நான் நேரா சொல்ல போறேன். நீதாமா காரணம், ஒன்னாலதான் நான் வீடை மாத்தணும்னு இவர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கேன். இவரு கேட்க மாட்டேங்காரு.
நான் அப்படி என்ன பண்ணேன்?
என்ன பண்ணீங்க? ஒண்ணுமே பண்ணல பாரு. வீட்டுல ஒண்ணு பொங்க மாட்டிக்க, ஆக்க மாட்டிக்க, அம்புட்டு இங்கதான் நடக்கு. பிள்ளையில எனக்கு என்ன, நீங்க விட்டுட்டு நீ வாட்டுக்கு சுத்த போயிருத. ஒரு அம்மா மாதிரியா இருக்க நீ. வந்து இங்கதான் எல்லாம் நடக்கு. அதான் இந்த வீடை காலி பண்ணிட்டு தூரமா போயிருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
என்ன நீ இப்படி சொல்லிட்டீங்க? நான் என்ன உங்களை நான் அடுத்த வீட்டுல இருந்து வந்தவங்க மாதிரியே பாத்துட்டு இருக்கேன்? இல்ல சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. நான் உங்களை எங்க அம்மா ஸ்தானத்துல வச்சு பாத்துட்டு இருக்கேன். நான் விவரம் தெரிஞ்சதுல இருந்து எங்க அம்மா கூட இருந்ததே இல்ல. நீங்க தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கேன். எங்க அண்ணன் கல்யாணம் ஆனதுல நான் எவ்வளவு சந்தோஷப்பட தெரியுமா நீங்க இந்த வீட்டுக்கு வந்தது. நீங்க என்னன்னா இப்படி பேசுதிய.
இவ என்ன அம்மா மாதிரி அப்படி இப்படின்னு சென்டிமெண்ட்டை போட்டு தாக்குதாளா? இவர் வேற இதெல்லாம் கேட்டா கூட கொஞ்சம் ஆடுவாரு.
பாரு டி பாரு, அந்த பிள்ளை உன்னை என்ன வார்த்தை சொல்லி கூப்பிடுதுன்னு. நீலாம் அது கொஞ்சமாவது தகுதியானவளா இருக்கியா? பச்சை பிள்ளைகள் வர்றதை சொல்லி காமிக்க, இந்த தங்கச்சி என்னத்தை தின்னு எனக்கு குறைஞ்சிட போகுது, அவ வந்து சாப்பிடறத சொல்லி காமிக்க, நீ எல்லாம் ஒரு மனுஷியா இல்லை கேக்கேன்.
என்ன நீ சும்மா இரு, நீ சும்மா இரு, நீ வாய் அடக்கு. நான் தான் பேசிக்கிட்டு இருக்கோம்ல, நீ என்னத்துக்கு இப்ப வார்த்தையை விட்டுக்கிட்டு இருக்க? பேசாம இரு.
இப்ப என்ன செய்யனே தெரியலையே. சரி என்னமோ பண்ணி தொலைங்க, எனக்கு வேற விதி என்ன? நான் இங்கதான் வாழணும், என்ன செய்ய முடியும்? நான் போறேன். பச்சை எரிச்சலா வருது.
நீ ஒன்னும் அப்படி கஷ்டப்பட்டுலாம் இருக்கணும்னு வேண்டாமா, நீ வேணா உங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பு போ.
அங்க போனா அவ என்ன விளக்கு மாற வச்சுல அடிச்சு விரட்டுவா. எங்க அத்தா அதுக்கு மேல. ஏன் இப்படி சொல்லுதியே? அப்ப நான் போனா நீங்க சந்தோஷமா இருப்பியனே?
ஏன் ஆரம்பிச்சிடாத ஆரம்பிச்சிடாதீங்க, அப்புறம் மறுபடியும் மறுபடியும் பேசி பேசி சண்டை தான் அதிகமாகும். நீங்க விடுங்க அண்ணி. என்ன நீ சும்மா இரு, அவளே இறங்கி வந்தாலும் நீ விட மாட்ட போலையே. விடுங்க விடுங்க, என்ன போய் வேலை எது இருந்தா பாருங்க. நீங்க எங்கேயும் போக வேண்டாம், இங்கதான் இருக்கணும். அதான் என்னோட முடிவை நானும் சொல்லிட்டேன். போங்க. என்ன நீ சும்மா இரு, வாயை குறை வாயை குறை.
சீ எரிச்சலா வருது. இம்புட்டு நேரம் சண்டை போட்டது ஒரு பிரயோஜனம் இல்லாம போயிட்ட.
அடங்காதவா, இவளை போய் பிடிச்சிருக்குன்னு நினைச்சு நீ என் தலையில கட்டி வச்சிய. உன்னைய சொல்லணும் பாத்தியா, இப்ப உன்னையே வேண்டாங்க அவ.
சும்மா இருனே. அவளுக்கும் என்ன ஒரு குழந்தை குட்டின்னு வந்துட்டுனா அவளுக்கு இதை பத்திலாம் யோசிக்க நேரம் இருக்காது. நானும் அதான் ஒத்தையில இருக்கிறத என் பிள்ளையில இங்க கூட மாட இருக்கட்டும்னு அனுப்பி வைப்பேன். அதே அவளுக்கு இடைஞ்சலா இருந்தா நான் சரி வேணா இனிமேல் நிப்பாட்டிக்கிறதேன்.
நீ வேற என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க? அவ சொல்லுதான் நீ பிள்ளைகளை இங்க விடாம இருப்பியோ? நீ விடாம தான் இருந்து பாரேன், அப்புறம் நான் யாருன்னு காட்டுதேன். பிள்ளைகள் எப்பொழுதும் போல வீடு வையி, அவ கிடக்கா, அவ வேணா வாத்தா வீட்டுக்கு போய் இருப்பா.
சரிண்ணே சரி, நீயும் கொஞ்சம் ரொம்ப பேசாத, வாயை சுருக்கு. அண்ணி தான் ரொம்ப பேசுனா நீயும் ரொம்ப பேசாத. அது பேசும்போது நீ பேசாம விட்டுட்டு கொஞ்சம் அமைதியா இருக்க நேரத்துல திரும்ப பேசு. ரெண்டு பேரும் மாறி மாறி பேசுனீங்கன்னா எல்லாம் சண்டை தான் வரும்.
சரிம்மா சரி, என்ன செய்ய? சரி மாப்பிள்ளை வந்துட்டாரா? பிள்ளைகள் எங்க?
பிள்ளையில அதுவோ விளாண்டுட்டு கிடக்குவோ, தாயை விளாடணும்னு போய் விளாண்டுட்டு கிடக்கு. அவரும் வந்துட்டாருனே. நான் அதான் சண்டையா இருக்குன்னா ஒரு ரோட்ல அதான் வந்து ஒரு எட்டு பார்த்துட்டு போவோமேன்னு வந்தேன்.
சரிம்மா, நீ வந்ததும் நல்லதுக்கு தான், இல்லைன்னா இவ இன்னும் சண்டையை முடிச்சிருக்க மாட்டா. சரின்னு ஏதோ போயிட்டா உள்ள, அது வரைக்கும் நல்லது.
கவலைப்படாத நீ, நாள் ஆவ ஆவ எல்லாம் சரியாயிரும்.
சரியானா சரிதாம்மா.
உனக்கு வேலைலாம் எப்படின்னு நல்லா போதா?
அது ஏதோ போதுப்ல. என்னத்த வாங்குறதும் தெரிய மாட்டேங்கி, செலவாததும் தெரிய மாட்டேங்கி. இது தெரியாம இவ இங்க ஆடிக்கிட்டு இருக்கா. இவளுக்கு எம்புட்டு வாங்கி போடுறது திங்கிறதுக்கு கடத்தி தான் நடக்கு முக்காவாசி. வீட்டுல எங்க பொங்குதா ஆக்குதா, எப்பமாதான் பொங்குதா. அதுக்கு இந்த வரத்துக்கு வாரா.
ஏனே அப்படிலாம் ஒண்ணும் இல்லைன்னு அண்ணி நல்லா தான் சமைக்காவோ. நான் இங்க வாங்கி சாப்பாடு தானே செய்தேன். நீ ஊர்ல இல்லாத நேரம் நல்லா சமைக்க தான் செய்தாவோ. என்னத்தையும் நீ இருக்க நேரம் தான் அவன் கடையில வாங்கி திம்பாவளா இருக்குமா இருக்கும். அவளுக்கும் பொங்கி அவளே ஆக்கி பறக்கி தின்னா மூஞ்சில அடிக்க தானே செய்யும். அப்பப்ப கடையில வாங்கி கொடு, அதை விட உனக்கு என்ன இது?
இப்படியாப்பட்ட மைனிக்கு நீ சப்போர்ட் பண்ணலைனாலும் அவ உருகி கரைஞ்சுதான் போயிருவா. அந்த எருமைக்கு ஏதாவது தெரியுதான்னு பாரு. நீ என்கிட்ட இப்படி பேசிக்கிட்டு இருக்க. இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு நீ போனதும் அவ வந்து என்கிட்ட சொல்லுவா, உன் தங்கச்சி நல்லா உன்ட்ட வத்தி வச்சுட்டு போயிட்டாளா அப்படிம்பா. அதுக்கு ஒரு கூறு இருக்க மாட்டிக்கி.
சும்மா இருனே, நீ மறுபடியும் ஆரம்பிக்காத. சரி நான் வாரேன்னு சண்டை கிட்ட போடாம இருங்க, பேசாம இரு. இருக்கிறது கொஞ்ச நாள், அதுக்குள்ள சண்டையை போட்டுட்டு போயிருவ. நீ வாட்டுக்கு வேலை கிளம்பிடுவ. அடுத்து அவ ஒத்தையில தான் கிடப்பாவோ. நீ பேசாம இருக்க நேரம் சண்டையை போடாம இருந்தோமா, பொங்கி அடிச்சதை தின்னோமா, அப்படி பண்ண முடியலன்னா என்னத்தையும் கடையில வாங்கி தின்னோமான்னு இரு. நான் வாரேனே, நேரம் ஆயிட்டு.
சரிம்மா, அப்ப போறியா? சரி, அப்புறம் அந்த பிள்ளையில அப்புறமா வர சொல்லு.
வர சொல்லுதே வர சொல்லுதே, நான் சொன்னாப்புல அது வராமையா இருக்குங்க. அதெல்லாம் வரதான் செய்யும், வருவா உடனே.
சை, கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படா கல்யாணம் பண்ணுவோன்னு இருந்தது, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்டா கல்யாணம் பண்ணுவோன்னு இருக்கு. இதுதான் வாழ்க்கை போல. சரி, வேற என்ன செய்ய?